இன்றைய ராசிபலன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி, விசுவாசு வருடம் மார்கழி மாதம் பதினாறாம் நாள் புதன்கிழமை. யாரை வழிபடலாம்? முருகரை வழிபட நன்மை உண்டாகும். மேஷ ராசி நேயர்களே, செயல்பாடுகளில் இருந்த தடைகளை அறிந்து கொள்வீர்கள். நீண்ட நாள் சந்திக்க நினைத்த முக்கிய நபரை இன்று சந்திப்பீர்கள். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். வியாபாரத்தில் சில மாற்றமான சூழல்கள் உருவாகும். சாந்தம் நிறைந்த நாள். ரிஷப ராசி நேயர்களே, சகோதர மற்றும் தந்தை வழியில் ஆதாயம் ஏற்படும். முக்கிய பிரமுகர்களின் சந்திப்புகள் தொழில் வளர்ச்சிக்கு சாதகமாக அமையும். புகழ் நிறைந்த நாள். மிதுன ராசி நேயர்களே, எதிர்காலம் சார்ந்த கவலைகள் ஏற்பட்டு நீங்கும். குழந்தைகளை அரவணைத்துச் செல்லவும். பணி சார்ந்த அலைச்சல்கள் அவ்வப்போது வந்து செல்லும். சுகம் நிறைந்த நாள். கடக ராசி நேயர்களே, மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு மனதிருப்தியை ஏற்படுத்தும். வியாபாரத்தில் லாபகரமான சூழல் நிலவும். நலம் நிறைந்த நாள். சிம்ம ராசி நேயர்களே, பணியிடத்தில் உங்கள் மதிப்பு மேம்படும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். விவாதப் போக்குகளை தவிர்த்துக் கொள்ளவும். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரும். தன்னம்பிக்கை வேண்டிய நாள். கன்னி ராசி நேயர்களே, குடும்பத்தில் அனைவரையும் அனுசரித்துச் செல்லவும். உயர் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருக்கும். சிந்தனை மேம்படும் நாள். துலா ராசி நேயர்களே, குடும்பத்தில் இருந்த கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும். துறை சார்ந்த பணிகளில் அலைச்சல் மேலோங்கும். கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் சிறிது தாமதமாகும். அமைதி வேண்டிய நாள். விருச்சிக ராசி நேயர்களே, புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். தன வரவுகள் சாதகமாக இருக்கும். குடும்பத்திலிருந்த வேறுபாடுகள் மறைந்து ஒற்றுமை நிலவும். அமைதி நிறைந்த நாள். தனுசு ராசி நேயர்களே, மற்றவர்களின் உணர்வுகளை புரிந்து செயல்படுவீர்கள். உழைப்பிற்கு உண்டான மதிப்புகள் கிடைக்கும். மனதிலிருந்த சஞ்சலங்கள் நீங்கி வருத்தம் மறையும் நாள். மகர ராசி நேயர்களே, குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்த வேற்றுமை குறையும். வியாபார சூட்சுமங்களை அறிந்து கொள்வீர்கள். இணையம் சார்ந்த துறைகளில் ஆர்வம் அதிகரிக்கும். நன்மை நிறைந்த நாள். கும்பராசி நேயர்களே, உறவுகளிடத்தில் விட்டுக் கொடுத்துச் செல்லவும். வேலை மாற்றம் சார்ந்த எண்ணங்கள் கைகூடி வரும். மறைமுக எதிர்ப்புகளை வெற்றி கொள்ளும். தனம் கிடைக்கும் நாள். மீனராசி நேயர்களே, எதிர்காலம் தொடர்பான சில முக்கிய பணிகளை முடிப்பீர்கள். தன வருவாயிலிருந்த நெருக்கடிகள் குறையும். இடமாற்றம் குறித்த எண்ணங்கள் உருவாகும். குறுதொழில் சார்ந்த முயற்சிகளில் சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும். மகிழ்ச்சி நிறைந்த நாள். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.